கோபிச்செட்டிப்பாளையத்தில் தன்னார்வ அமைப்புகள் மற்றும் நகராட்சி இணைந்து கீரி பள்ளம் ஓடை தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்யும் மழைநீர் மொடச்சூர் சந்தை அருகே உள்ள கீரிப்பள்ளம் ஓடையில் கலந்து கோபி நகரின் மையப்பகுதி வழியாக சனார்பதி என்ற இடத்தில் தடவழி வாய்க்காலை சென்றடைகிறது. மழைக்காலங்களில் இந்த கீரிப்பள்ளம் ஓடை வழியாக அதிக அளவு மழைநீர் வெளியேறி வீடுகளுக்குள் புகும் என்பதால் இந்த ஓடையை தூர்வார கோபி நகர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தன்னார்வ அமைப்புகள் மற்றும் நகராட்சி ஆகியவை இணைந்து கீரிப்பள்ளம் ஓடையை தூர்வாரும் பணிகளை இன்று மேற்கொண்டது. நகராட்சி எல்லைக்குட்பட்ட மொடச்சூர் பகுதியிலிருந்து சனார்பதி வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறும் இந்த பணிகளை நகர்மன்ற தலைவர் நாகராஜ், நகராட்சி ஆணையர் மற்றும் தன்னார்வ அமைப்புகளை சார்ந்தவர்கள் துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஜேசிபி எந்திரத்தை கொண்டு கீரிப்பள்ளம் ஓடை தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது.